Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தம் சிக்கன். இந்த டிஷ் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய். எண்ணெய் சூடானதும் இதை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இஞ்சி, பூண்டு இது எல்லாமே இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். சிக்கனை நல்லா சாஃப்டாக்கும். மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி வெங்காயத்தை வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிற ஜாமான் எல்லாமே அரை கிலோ சிக்கனுக்கு எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் சிக்கன் அளவு கூட எடுத்தீங்கன்னா இந்த ஜாமானோட அளவையும் அதுக்கேற்ற மாதிரி குட்டி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த தம் சிக்கன் கிரேவிக்கு ஜாமான் எல்லாமே நல்லா வதக்கிட்டு அரைச்சி யூஸ் பண்ணுறனால கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக வரும். மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா வதங்கின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. மசாலா ஜாமான் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா அரைப்பட்டுருச்சு. ஒரு அகலமான பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அரைச்ச மசாலாவை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிக்கோங்க. மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும்.
மசாலா நல்லா சூடேற ஆரம்பித்த பிறகு இந்த சட்டியை கீழே இறக்கிட்டு அடுப்பில் ஒரு பெரிய தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கல் மேலே மசாலா இருக்கிற பேனை எடுத்து வைங்க. ரெண்டு நிமிஷம் அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை எப்பயுமே கழுவிட்டு சால்ட் வாட்டரில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா எந்த வித கவிச்ச வாடையும் இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு உரப்பு ஒருக்க செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பும் பத்தலை, ஆட் பண்ணிட்டேன். உரப்புமே கொஞ்சம் போட்டுக்கிறேன். கிரேவி கொஞ்சம் திக்காக தெரியுறதுனால தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் மாற்றிக்கோங்க. மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். தோசைக்கல் மேலே வச்சு குக் பண்ணுறனால இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இருபது நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கிரேவியோட டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி ஒயிட் ரைஸோடையும் வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.